அன்னையார் அவர்கள் நான் கேட்டவுடனே நான் வருகிறேன், குமரகுருக்கு வாக்கு சேகரிக்க வருகிறேன், என் சகோதரர் குமரகுரு வெற்றி பெற செய்கிறேன், என் தொண்டனை நான் விடமாட்டேன், நான் குமரகுருக்கு நான் வாக்கு சேகரித்து குமரகுரு வெற்றி பெற செய்வேன் என்று வந்திருக்கிற என் அன்பு சகோதரி அன்னியார் அவர்களை நினைக்கிற போது என் மனம் குமுறுகிறது. அன்னியார் அவர்கள் இங்கே வந்து கேப்டன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னிலே இங்கேதான் முதல் முதலாக ரிஷிவந்தியத்திலே உங்கள் ஆதரவோடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்து கட்சியை நடத்தி கொண்டிருந்தார்கள். இன்று அதே ரிஷிவந்தியத்திலே இருக்கிறேன். கேப்டன் இறந்து விட்டாலும் உங்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று இங்கே வந்திருக்கிற அன்னியார் அவர்கள் அவர்களை நீங்கள் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். தொண்டர்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அன்னியார் அவர்களுடைய எண்ணங்களை நினைத்து பார்க்க வேண்டும். எதற்காக இங்கே வந்திருக்கின்ற எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் கேப்டன் தொண்டர் வந்திருக்கிறார்களே, அதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நினைத்து பார்த்து அன்னியார் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அன்னியார் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். இருவரும் கையெழுத்திட்டு ஒரு புரட்சி தமிழ்நாட்டிலே எழுதிவிட்டது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள் எதிர்கட்சியை சார்ந்தவர்கள். இன்றைய தினம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எப்படி இருக்கிற யாருக்கும் நாங்கள் உறுதியாக இருப்போம் என்று இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். இதுதான் உண்மையான தொண்டன். ஆகவே நான் இங்கு பேசுவதற்கு நினைக்கிற போது அன்னியார் அவர்கள் உங்களுக்காக கூட்டணி அமைத்து உங்கள் எதிர்காலத்தை நன்றாக வைக்க வேண்டும். கேப்டனாக உயிர் கொடுத்த தொண்டனை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.